Welcome to Grndiabeticcentre YouTube channel. நீரிழிவு நோயின் பல்வேறு நிலைகள் மற்றும் அதன் அறிகுறிகளைப் பற்றி விரிவாக பார்ப்போம். முன் நீரிழிவு நிலை, Pre-diabetes. இரத்த சர்க்கரை அளவு சாதாரண நிலையை விட அதிகமாக இருக்கும், ஆனால் நீரிழிவு நோய் என வகைப்படுத்தும் அளவிற்கு இல்லை. உடல் எடை அதிகரித்தல், சிறிய அளவில் தாகம் மற்றும் சோர்வு.
உணவுக்குப் பிறகு இரத்த சர்க்கரை 140 முதல் 199 வரை.
வகை 1 நீரிழிவு, Type 1 Diabetes. திடீர் எடை இழப்பு, கடுமையான தாகம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், தொடர்ச்சியான பசி உணர்வு, பார்வை மங்குதல். குழந்தைகள் மற்றும் இளம் வயதினரில் அதிகம் காணப்படும் வகை 2 நீரிழிவு, Type 2 Diabetes. படிப்படியான எடை இழப்பு, அடிக்கடி தொற்று நோய்கள், காயங்கள் மெதுவாக ஆறுதல், கை கால்களில் மரத்துப்போகும் உணர்வு, தோல் வறட்சி மற்றும் அரிப்பு. பெரியவர்களில் அதிகம் காணப்படும் கர்ப்பகால நீரிழிவு, ஜெஸ்டேஷனல் டயபீட்டிஸ். அதிக தாகம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், கடுமையான சோர்வு, தொடர்ச்சியான பசி. கர்ப்பகாலத்தில் மட்டும் தோன்றி பெரும்பாலும் பிரசவத்திற்கு பின் சரியாகும். சிக்கலான நீரிழிவு நிலை, காம்ப்ளிகேட்டட் டயபீட்டிஸ். இதய நோய்கள், சிறுநீரக செயலிழப்பு, நரம்பு பாதிப்புகள், பார்வை இழப்பு, கால் புண்கள், இரத்த அழுத்தம் அதிகரித்தல், கட்டுப்பாடற்ற நீரிழிவு, அன்கண்ட்ரோல்டு டயபீட்டிஸ். மிகக் கடுமையான தாகம், வாய் வறட்சி, குமட்டல் மற்றும் வாந்தி, வயிற்று வலி, மூச்சில் அசிட்டோன் வாசனை, மயக்கம் மற்றும் குழப்பம், நீரிழிவு கீட்டோ அசிடோசிஸ், டயபெட்டிக் கீட்டோ அசிடோசிஸ். கடும் வாந்தி, வயிற்று வலி, மூச்சு திணறல், படபடப்பு, உடனடி மருத்துவ கவனிப்பு தேவைப்படும் அவசர நிலை தடுப்பு முறைகள். தவறாமல் மருந்து உட்கொள்ளுதல், சரிவிகித உணவு முறை, தினசரி உடற்பயிற்சி, தொடர் மருத்துவ பரிசோதனை, இரத்த சர்க்கரை அளவை கண்காணித்தல், உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைத்தல். இந்த அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகி முறையான சிகிச்சை பெறுவது அவசியம். நீரிழிவு நோய் முறையாக கட்டுப்படுத்தப்பட்டால் ஆரோக்கியமான வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ நாங்கள் உங்களுக்கு அடுத்த கட்டங்களும் வழங்குகிறோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.